Hello friends, Karthigai வருது இல்லையா? இன்னும் ரெண்டு நாளில் நாளான்னைக்கு கார்த்திகை நாலாம் தேதி எங்களுக்கெல்லாம் சர்வாலய தீபம். இது அவல் பொரி. இது இதை வாங்கிட்டு முதல்ல நல்லா சலிச்சுன்றணும். இந்த பாருங்க, கீழெல்லாம் எவ்வளோ குப்பையாக இருக்குது பாருங்க, சின்ன மணல் மாதிரி உதிரும். நெல் இருக்கான்னு பார்த்து நல்லா பொறுக்கின்றணும். தொட்டு பார்த்தா நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும் பாருங்க, அப்படி இருக்கணும். இப்போ இந்த கணக்கு ஒரு மெஷர்மெண்ட் என்னன்னாக்கா, இது பொரி வந்து உங்களுக்கு மூணு இருந்ததுன்னா வெல்லம் வந்து ஒன்று, மூணு ஒன்று, அது போட்டால் மெஷர்மெண்ட் சரியாக இருக்கும். இந்த வெல்லம் என்னோடது வந்து கொஞ்சம் லைட்டு கலராக போயிடுது, அதுக்காக நான் கொஞ்சம் டார்க்கும் சேர்த்து இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் போடுறதா இருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் தேங்காய்ங்க பல்லு பல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இது ஏலக்காய் பொடி, இது வந்து இந்த இந்த பொரி நெல் பொரி, இது ஒரே ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், சும்மா சாஸ்திரத்துக்கு இதில் இப்படி போட்டு கலக்கிறதுக்கு அவ்வளோதான். சுக்கு பொடி ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். இதுதான் இன்க்ரீடியண்ட்டு. வாங்க, முதல்ல கொஞ்சமாக நெய் வச்சுக்கணும். இதில் தேங்காய் நல்லா ப்ரௌனாக வறுத்துடணும். இப்போ இந்த தேங்காய் நல்லா பொரிஞ்சு விட்டு எடுத்துடணும். இப்போ இங்கே கொஞ்சமாக ஜலம் விட்டுக்கணும், கால் கப்பு விட்டுருந்தா போதும். இந்த வெல்லத்தை போட்டுடலாம். இது கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டிடலாம். இதை இப்போ வடிகட்டிடலாம். அப்புறம் திருப்பி நம்ம வைக்கலாம் பாகு வரத்துக்கு. இப்போ வடிகட்டினத்தை இதில் ஊற்றிடலாம். இப்போ பாகு பண்ணிக்கலாம். இந்த தாம்பாளத்தில் இந்த பொரியை கொட்டி இது வெல்லத்தையும் போட்டு இது பண்ணுவோமோ, கொஞ்சமாக அப்படி நெய்யை போட்டு அப்படி வச்சுக்கோங்க. இருக்கணும். இதில் போட்டுடலாம். இதில் இப்போ ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி ஒரு அரை ஸ்பூன், இந்த தேங்காயும் போட்டுடணும். இந்த ஜலம் ஒன்று பக்கத்தில் வச்சுக்கணும். பார்த்தோன்னா உருட்டை வரணும். அது வந்துடுதுன்னு உடனே லேட்டே ஆக்கக்கூடாது, உடனே பொரியில் போட்டணும். இந்த நெல் பொரி ஒரே ஒரு ஒரு ஸ்பூனுக்கும் குறைச்சல கொஞ்சோண்டு வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு. இதை இந்த வெல்லத்தை இதில் விட்டுட்டே வரணும். இதை நல்லா கிளறிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுறணும். அது கொஞ்சம் செட்டில் ஆகணும். அதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக நெய்யை தடவிட்டு, ஜலமெல்லாம் தடவிக்கவே படாது, அது நமுத்து போயிடும். ஜலம் தடவிக்கப்படாது. அரிசி மாவோ நெய்யோ ஏதோ ஒன்று தாம்பாளத்துலேருந்து எடுத்துகிட்டு முதல்ல இப்படி லூஸ் லூஸாக அப்படி பிடிச்சி இப்படி ஒரு தாம்பாளத்தில் போட்டுன்றணும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா அழுத்தி பிடிச்சா அது பாருங்க நல்லா வரும். பொரி உருண்டை ரொம்ப நல்லா அமைஞ்சு போச்சு. எங்கள் பாட்டி சொல்லுவாள் செண்டு செண்டாக வந்திருக்குன்னு, அந்த மாதிரி செண்டு செண்டாக வந்திருக்கு. ரொம்ப I am so happy.